பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. முஹம்மது சலாஹுதீன், ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. முஹம்மது சலாஹுதீன், ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே.
ஆ நமக்கு ஒரு பீஸ் கொடுங்கப்பா. யூசுப் பாக்கா அப்புறமா யூசுப் பாக்கா மெயினான ஆள்.
சொந்தக்கார பிள்ளை எடுப்பாங்க கூடுதலாக.
காக்காவை தான் எடுத்தேன், யாரை எடுத்தேன்? ஒன்றும் இருக்கு.
சொந்தக்காரன் கொஞ்சம் கூடுதலாக எடுப்பான். அப்புறம் நீ பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லை, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லை, நீ பேசிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு அப்புறம்
ம் ஆ ஆமாம், ஏஆர் ரஹ்மான் பாட்டு. ஏன் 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 ஏஆர் ரஹ்மான் பாட்டு? ஏன் பாட்டே போடுவேன். ரெண்டு பிள்ளைக்கு இப்போ கட்டிட்டாங்களோ மாற்றி?
ஒரு புள்ள தானே, ஒரு புள்ள தானே.
ஒரு பிள்ளை இல்லை, அந்த ஆரம்பத்தில் எடுத்து நீங்கள் தான் இப்போ வந்துக்கிறிய. முக்கியமான ஆனாம்னாக்கான இப்போ தான் வந்துக்கிறிய.
இன்னைக்கு என்ன பாட்டு ரெடி பண்ணிருக்கீங்க?
ஆ கோபுரம் இருக்குது.
தூங்கிட்டேன்.
ஆ வீடியோவை பாருங்கங்க, வீடியோவை பாருங்க. அது வேற, அது வராது, அது தனியாக. ரொம்ப நேரமாக எடுத்துட்டான் அவனை தான் எடுத்துட்டு இருக்கிறான். ரொம்ப நேரமாக இவன் தான் இருக்கிறான். வளைச்சு வளைச்சு அவங்க தான் வராங்க. இப்போ நம்ம கிளம்புவோம். நம்ம சீக்கிரம் போகணும். கூடாது. எங்க பொண்ணோட மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட மாப்பிள்ளை
ஏம்மா காக்காங்க.
வருவா வர்றான்.
உங்களே அடுத்துறேன்.
எங்க நூறுலமி காக்காங்க?
இஞ்சாம காக்காங்க.
நூறுலமி காக்கா செய்ய காக்கா இல்லைங்க.
நல்ல
அவசரப்படாதே, வரட்டும், ஓடலாம்.
மச்சாண்ட கையெழுத்து வரும். காக்காலாம் வரட்டுங்க.
நிற்கிறிய வாங்க. பெரிய காக்காட்டாங்க, பெரிய காக்காட்டாங்க. செய்ய சனை கூப்பிடு.
உட்கார. ஏன் லேட்டு? நீங்கள் என்ன வரல? மேலே காக்காட்ட வாங்க. ஏ.
இந்த வர்றாப்புல சேஸ் தான் கவர்றாரு.
இந்த சவனா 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 செய்ய சவன் சவன்றாப்புல. சரி சரி.
وصلى على النبي صلى الله عليه وسلم.
கீழே வாங்கிட்டு
பக்கத்து பேர் என்ன இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருடைய அனுமதி பெற்று நிக்காஹுடைய நிகழ்வு ஆரம்பமாகின்றது. அல்லாஹ் தஆலா இந்த நிக்காஹை ஏற்று இந்த தம்பதிகளின் வாழ்க்கையில் கண்ணியத்தையும் ஒற்றுமையும் கொடுத்தருள்வானாக.
ஆமாம்.
الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه بالغدو والآصال، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله على سيدنا محمد المختار وآله الأطهار وأصحابه الأخيار، آناء الليل وأطراف النهار ما تزوجت الرجال بالأبكار. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. ألا فإن الله تعالى أمرنا بالنكاح ونهانا عن السفاح، كما قال الله تعالى: وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم. وقال النبي صلى الله عليه وسلم: تناكحوا وتوالدوا.
أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله العظيم من كل ذنب وخطيئة وأتوب إليه وأسأله التوبة. بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.
محمد.
أزوجك على ما أمر الله تعالى بإمساك بمعروف أو تسريح بإحسان. أنكحتك رفانة بنت محمد داود بصداق مبلغه 16 غراما من الذهب وكيلا عن أبيها بشهادة من شهد في هذا المجلس الكريم. قبلت نكاحها وتزويجها بالصداق المذكور ورضيت به وبها.
قبلت نكاحها وتزويجها بالصداق وبها.
ஜனாப் முகமது தாவூத் அவருடைய மகள் ரிஃபானா என்ற பெண்ணை 16 கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாக இருந்து உங்களுக்கு நிக்காஹ் செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட 16 கிராம் தங்க மகருக்கு ரிஃபானா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
இப்போது சொல்லப்பட்ட 16 கிராம் தங்க மகருக்கு ரிஃபானா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக
ஜனாப் முகமது தாவூத் அவருடைய மகள் ரிஃபானா என்ற பெண்ணை 16 கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாக இருந்து இங்கே கூடியிருக்கும் சபையோர் சாட்சியாக உங்களுக்கு நிக்காஹ் செய்து சேர்த்து தந்தேன்.
இப்பொழுது சொல்லப்பட்ட
16 கிராம் தங்க மகருக்கு ரிஃபானா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன். பொருந்திக் கொண்டு பாரக்கல்லாஹு லக்கும் வபாரக அலைக்கும் வர வேண்டும்.
வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. முஹம்மது சலாஹுதீன் ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. முஹம்மது சலாஹுதீன் ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. வானும் நிலவும் பிரியாத பாசம் போலவே நீங்கள் இணை பிரியாமல் வாழ்கவே. வானும் நிலவும் பிரியாத பாசம் போலவே நீங்கள் இணை பிரியாமல் வாழ்கவே. நபிமார்கள் நல்லோர்கள் வாழ்ந்ததைப் போலே நீங்கள் மகிழ்வோடு வாழ்க வாழ்கவே. முஹம்மது சலாஹுதீன் ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. பெற்றோரும் உற்றாரும் உமை வாழ்த்தவே, நீங்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. பெற்றோரும் உற்றாரும் உம்மை வாழ்த்தவே, நீங்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. வேற்றுமைகள் இல்லாத வாழ்க்கை வாழ்வீரே, இல்லற ஒற்றுமையுடன் நீங்கள் வாழ்வீரே. வேற்றுமைகள் இல்லாத வாழ்க்கை வாழ்வீரே, இல்லற ஒற்றுமையுடன் நீங்கள் வாழ்வீரே. முஹம்மது சலாஹுதீன் ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. முஹம்மது சலாஹுதீன் ரிஃபானா இருவரும் இன்பமுடன் இணைந்து வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. வாழ்க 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 மணமக்களே, நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே. நீங்கள் நீடூடி வாழ்க வாழ்கவே.
மாப்பிள்ள
ஆமாம், எனக்கு நன்றி. நம்ம கூட எங்க எங்க பார்த்தியா?
ஆரம்பத்துலேருந்து இனிப்பு அதெல்லாம் ஏன் வீடியோக்கு வெளிச்சமெல்லாம் தேவையில்லை. வீடியோவை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. முதல்ல ஐட்டத்தை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இருட்டில் எப்படி வெளிச்சமாக்குதுண்டு. ஏன் லைட்டு போடலைங்கண்ணா? ஆமாம், பாரு ஜமாலு பளிச்சுண்டிக்கிறான்ப்பா. வேறு அஸ்லமே பளிச்சுன்னு தான். எல்லாத்தையும் வெளிச்சத்தில் இருக்குது பாருங்க, எல்லாம் வெளிச்சம். நீ வந்து பாரு இப்போ நீ எப்படி இருக்கிறான்ட்டு. எங்கடா காணாம போயிட்டா? ஆளே காணோம் உன்ன.
போடு சொல்லு, களம் வாங்குறான்னு சொல்லு.
சண்டை எவ்வளோ கொண்டு வர்ற? ஏய் பாயசமா? இடியப்பத்தையா எடுக்கிறேன். வெறும் ககனம் எடுத்துட்டு என்ன செய்ய?
அது ஐட்டம் எல்லாம் எடுத்தாச்சு.
ஐட்டம் வச்சு
இந்த ரொட்டி, ஆ இது அதிரை ரொட்டி.
அதான் ரப்பர் பேண்ட்டு. ரெண்டு.